जय श्रीराम। श्रीमद् रामायण पारायणमहं करिष्ये। तदङ्कं श्रीमद् रामायणग्रन्थोपरि श्रीसीतालक्ष्मणभरतशत्रुघ्न हनुमत्समेत श्रीरामचन्द्रप्रभोः पूजां करिष्ये।
sarkkam 8 புஷ்பக விமானம். ஆரம்ப ஸ்லோகம். ஸ்தஸ்ய மத்தியே பவனஸ்ய சம்ஸ்திதம் மகத் விமானம் மணிவஜ்ரசித்ரிதம் பிரதப்த ஜாம்பூநத ஜாலகிருத்ரிமம் ததர்ஷ வீரஹ பவனாத்மஜஹ கவீஹ. கதை: ராவண கிரகங்களுக்கு நடுவில் நவமணிகள் இழைத்து உருக்கியோடவிடப்பட்ட தங்கத்தால் செய்யப்பட்ட பட்சிகளுடன் விளங்கும் ஒரு பெரிய விமானத்தை ஹனுமான் கண்டார். அது அளவுக்கு அடங்காதது, ஒப்பில்லாதது. விஸ்வகர்மா அதை நிர்மித்து, நான் செய்த வஸ்துக்களுள் இதே மிகவும் சிலாக்கியமானது என்று மெச்சினான். சகல திக்குகளிலும் தடையில்லாமல் செல்லக்கூடியது. தேவ விமானமானதால் பூமியில் படாமல் ஆகாச மார்க்கத்தில் நின்று கொண்டிருந்தது. காந்தியால் சூரிய மார்க்கத்தை குறிக்கும் அடையாளம் போலிருந்தது. அதில் ஒவ்வொரு வேலையும் மிகுந்த பிரயத்தனத்தால் செய்யப்பட்டது. அதில் இழைக்கப்பட்ட ரத்தினங்கள் சகல விதத்திலும் ஒப்பில்லாதவை. அதிலுள்ள விசித்திர விசேஷங்கள் தேவருடைய விமானங்களிலும் இல்லை. அதை பற்றிய ஒவ்வொரு விஷயமும் அபூர்வமானது. பூர்வ காலத்தில் ராவணன் கோகர்ண கஷேத்திரத்தில் பிரம்மாவை குறித்து 10,000 வருஷ காலம் கோரமான தவம் செய்து தன் பராக்கிரமத்தால் குபேரனை ஜெயித்து இந்த விமானத்தை அடைந்தான். அது பிரபுவின் அபிப்பிராயத்தை அறிந்து போக வேண்டிய இடத்திற்கு வாயு வேகமாய் செல்லும். அதில் பல விசித்திரமான மாளிகைகள் அமைக்கப்பட்டிருந்தன. லோகத்தில் அழகான பதார்த்தங்கள் யாவற்றுக்கும் உபமானமாக இருந்தன. பிறரால் தடுக்க முடியாத வேகத்தை உடையது. ஸோ ராவண கிரகங்களுக்கு நடுவில் இந்த நவமணிகள் இழைத்து இருக்கிற இந்த புஷ்பக விமானம் பற்றி தான் இன்னுமே பேசிகிட்ருக்குறோம். இது விஸ்வகர்மா செஞ்சதுலேயே இதுதான் ரொம்ப அழகாக இருக்குன்னு அவருமே போற்றக்கூடிய அளவுக்கு இருந்திருக்குது. ஸோ இது அவர் யார் ஓட்டுறாங்களோ அந்த பிரபுவனுடைய மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அந்த நினைப்புக்கு ஏற்ற மாதிரியே வாயு வேகத்தில் வேகமாக செல்லும். இப்படி ஒரு அற்புதமான விமானத்தை இன்னும் ஹனுமான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட்டு, மகாத்மாக்களான பெரியோர்களுடைய ஆசிரமம் போல் பரிசுத்தமாயும் புண்ணிய கர்மங்களால் சம்பாதிக்கப்பட்ட ஸ்வர்க்கத்தை போல் சகல போகங்களுக்கும் இருப்பிடமாகவும் லக்ஷ்மி கடாட்சம் பெற்ற பாக்கியவான்களுடைய கிரகங்களைப் போல் சகல சம்பத்துக்களுடனும் கூடினதாகவும் அபூர்வமான செய்கைகளால் அழிவற்ற கீர்த்தியை சம்பாதித்த புண்ணியசாலிகளுடைய இருப்பிடங்களைப் போல் சகல லோகங்களும் கொண்டாடும்படியாகவும் மதுரமான கானம், நர்த்தனம், உருபவதிகளான ஸ்திரீகள், திவ்ய போகங்கள், அழகிய வாசஸ்தலங்கள் முதலியவைகளால் தேவேந்திரனுடைய அமராவதியைப் போலும் விளங்கிற்று. ஒப்பற்ற வேகத்துடன் ஆகாசத்தில் தங்கியிருந்தது. விசித்திரமான கொடிமுடிகளை உடைய மலை சிகரத்தைப் போல் விசித்திரமான பதார்த்தங்களுக்கு இருப்பிடமாகவும் விஸ்தாரமான கட்டுக்களுடையதாயும் மனோகரமாயும் சரத்கால சந்திரனைப் போல் நிர்மலமாயும் இருந்தது. குண்டலங்களால் அலங்கரிக்கப்பட்ட முகங்களுடன் பருத்த சரீரங்களுடனும் ஆகாசத்தில் அதிவேகமாய் சஞ்சரிக்கும் ராட்சசர்களைப் போலும் வட்டமாயும் கோணலாயும் அகலமாயும் இருக்கிற கண்களை உடைய பூதகணங்களைப் போலும் அநேகமாயிரம் பொம்மைகள் மகா சாதுரியமாய் அதில் செய்து வைக்கப்பட்டிருந்தன. மகா விருட்சங்கள் அடர்ந்த வனத்தில் நானா வர்ணமுள்ள புஷ்பங்களாலும் பழங்களாலும் துளிர்களாலும் விளங்கும் வசந்த காலத்திற்குரிய நதிகள், நீரோடைகள், தென்றல், வண்டுகள், மயில்கள், குயில்கள், மான் முதலிய மிருகங்கள், அழகிய ஸ்திரீ புருஷர்கள் முதலியவைகளால் வசந்த ருதுவை காட்டிலும் விசேஷ அழகாய் பிரகாசிக்கும் அந்த புஷ்பக விமானத்தை வானர வீரனான ஹனுமார் கண்டு ஆச்சரியமடைந்தார். முடிவு ஸ்லோகம். வசந்த புஷ்போத்கர சாருதர்சனம் வசந்த மாசாதபி காந்த தர்ஷனம் ச புஷ்பகம் தத்ர விமான முத்தமம் ததர்ஷ தத்வானர வீரசத்தமஹ. சர்க்கம் 8 முடிந்தது.